Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இப்போ வந்து நம்ம ஒரு பிளான் பார்க்க போகிறோம். அந்த பிளான் பார்த்திங்கன்னா, அந்த பிளானோட டைமென்ஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கிராஸாக இருக்கும். சவுத்து, வெஸ்ட்டு, நார்த்து, ஈஸ்ட்டு எல்லா சைடும் வந்து கிராஸாக இருக்கிற ஒரு ஃப்ளாட்டை வந்து நம்ம வந்து நைன்ட்டி எடுத்து, அதாவது டயக்னல் எடுத்து நம்ம வந்து இந்த பிளானை வந்து கஸ்டமருக்கு வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பிளானை வந்து நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி வந்து என்னுடைய ஃப்ளாட் வந்து நாலா பக்கமும் வந்து கிராஸாக இருக்குது, எனக்கு வந்து அளவு எடுத்து எப்படி சொல்லணும்னு தெரியல அப்படின்ட்டு நமக்கு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க இடத்துக்கே நம்ம போயிட்டு அந்த இடத்த வந்து நம்ம ஃபுல்லாக அட அளந்து அந்த அள அளந்த இடத்துல நம்ம ஒரு டூ டி பிளான் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்கோம். டூ பிஹெச்கே ஹவுஸ் வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ளாட்டோட டோட்டல் ஏரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினாலு ஸ்கொயர் ஃபீட் வந்து டோட்டல் ஏரியாவில் நம்ம வந்து பில்டப் ஏரியா எவ்வளோ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு மொத்தமாக வந்து டோட்டலாக வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ். என்ட்ரன்ஸில் வந்து போர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி வந்து நார்த் சைடில் வந்து டி, அதாவது சிட் அவுட்டுக்கு ஒரு கிரில் கேட் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் நார்த் ஃபேஸிங்கில். ஆனால் மெயின் டோரோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்கோம். ஸ்டைர் கேஸ் வந்து dog legged staircase with ஹெட்ரூமோட நம்ம வந்து பிளான் பண்ண போகிறோம். என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் உள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம வந்து ஹால் பிளான் பண்ணியிருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபீட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்க்கும் செவன் ஃபீட் செவன்டீன் ஃபீட்டுக்கு வந்து டூ இன்ச்சஸும் நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா டென் ஃபீட்க்கு லெவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸும் eight feet eight feet six inches வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு காமன் டாய்லெட், ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபீட் நைன் ஃபீட்க்கு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பெட்ரூம் இன்னொரு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபீட்க்கு நைன் இன்ச்சஸ்க்கு நைன் ஃபீட் கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் டென் ஃபீட் கொடுத்துருக்கோம். அது வந்து மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கிற அட்டாச் டாய்லெட். அதேமாதிரி காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட்க்கு சிக்ஸ் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து நீளம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட் கொடுத்துருக்கோம். இப்போது இந்த ஃப்ளாட்டை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம இந்த கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி வந்து என்ன ஃப்ளாட் இருந்தது அப்படின்னா என்னை வந்து தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து நேர்லேயே வந்து உங்கள் சைட்டை அளந்து பார்த்துட்டு உங்கள் சைட்டுக்கு வந்து எந்த பிளான் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து பிளான் போட்டு கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கும் எங்களை வந்து தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாலாஜாபாத், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து எங்களை வந்து கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு two D plans, structural drawing, three D elevation, site consulting, site visiting எதுவாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Okay friends, thank you.